கல்கி படம் பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேத்துக்கு இந்த டவுட் வந்திருக்கும், யாரா இந்த அஸ்வத்தாமன் இவ்வளோ பவர் சொல்லிருக்காரு? ஆக்சுவலாக யார் இந்த அஸ்வத்தாமன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் இருக்கார், அவருடைய பேர் துரோணாச்சாரியர். அவர் ஒரு நல்ல டீச்சர். அவருக்கும் அவருடைய மனைவி கிருபைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியமே கிடைக்கல. துரோணாச்சாரியர் ஒரு தீவிரமான சிவபக்தர். அதனால் அவருக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி சிவனை நோக்கி தவம் பண்ணுறாரு. அவர் சும்மா ஒன்றும் தவம் பண்ணல, அவருக்கு பிறக்க போகிற குழந்தை சிவன் மாதிரியே இருக்கணும், பசி தாகம் எதுவுமே இருக்கக்கூடாது, சாவே இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி எல்லாம் தவம் பண்றாரு. துரோணாச்சாரியர் ரெக்வஸ்ட் பண்ண மாதிரியே அவருக்கு ஒரு குழந்தையும் தராரு. அந்த குழந்தையோட நெத்தியில சிரோன்மணி அப்படிங்கிற மணியும் இருக்கு. இது பார்க்கறதுக்கு சிவன் மாதிரியே ஒரு லுக்கையும் கொடுக்குது. இப்படி பிறந்த அந்த பையனுக்கு துரோணாச்சாரியர் வச்ச பேர் தான் அஸ்வத்தாமன். துரோணாச்சாரியர் அப்படிங்கிறவர் ஒரு லெஜெண்டரி டீச்சர். அவர் தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவருடைய பையனையுமே ரொம்பவுமே டேலண்டாக வளர்த்துருக்காரு. வளரும் போதே அஸ்வதாமனுக்கும் துரியோதனுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பிரச்சனையாகி மகாபாரத போர் நடக்கும்போது கிருஷ்ணர் பாண்டவர்கள் சைடு நிற்கிறாரு, கௌரவர்கள் சைடு பீஷ்மர் நிற்கிறாரு. பீஷ்மர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அவருடைய பிளேஸ் the great துரோணாச்சாரியரால் லீட் பண்ணப்படுது. ஒரு கட்டத்தில் சூழ்ச்சி பண்ணி துரோணாச்சாரியாவையும் பாண்டவர்கள் கொல்றாங்க. அப்பாவை பாண்டவர்கள் கொன்னுட்டாங்க, அதுவும் சூழ்ச்சி பண்ணி கொன்னுட்டாங்க அப்படிங்கிற கோவத்தில் அஸ்வதாமன் பாண்டவ வம்சத்தையே அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. பாண்டவர்களுடைய எல்லா வாரிசையும் அழிக்கிறாரு. இன்ஃபேக்ட் கருவுல வளர்ந்துட்டு இருந்த சிசுவை கூட கொல்றாரு. இதனால பயங்கர கோபமான கிருஷ்ணர் அஸ்வதாமனுடைய நெத்தியில இருந்த சிரோன்மணியை புடுங்கி, உனக்கு சாவே கிடையாது, இந்த கலியுகம் முடியிற வரைக்கும் பசி நோய் பிணியால நீ பயங்கர அவதிப்படுவ, மரணம் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுவ, கலியுகத்தில் நடக்கிற கொடுமைகளை எல்லாம் பார்த்து நீ அவதிப்படுவ, இப்படி ஒரு கொடுமையான சாபம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இப்படியெல்லாம் சொல்லப்படுற அஸ்வதாமன் இன்னுமே உயிரோட இருக்கிறதா நிறைய பேரால நம்பப்படுது. பல இடங்கள்ல நிறைய பேர் பார்த்ததாகவும் சொல்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.